ரசிகர்களும் மாறதான் செய்வாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே கட்டுற மாதிரி தெரியுது எனக்கு.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து சேலத்துல இருந்து வரேன். 6 மணி நேரம் டிராவல் வரோம்.
உங்க பேர்?
உங்க பேரு?
என் பேர் ஐயப்பன், புரியுதுங்களா? என் ஃப்ரெண்டு நான் தான் வந்தோம். இவ்வளவு நைட்டு 11 மணிக்கு கிளம்பி வரோம். விடிங்கால 6 மணிக்கு வரோம். நிச்சயமா நினைக்கிறேன் நான் போட்டோ எடுக்கலாம் தான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? எனக்கு வந்து விஜய் வெறுத்துட்டேன். இது மாதிரி வந்து ஆட்சி நம்மளுக்கு வேணாங்கிற 2026ல.
ஏன் என்னாச்சுண்ணே?
ஏன் இவ்வளவு கோவம்? ஏன் கோவம் இல்லைங்க, ஒரு 2 நிமிஷம் பாத்துட்டு போறதுக்கு என்ன? புரியுதா இல்லைங்களா? ஒரு 2 நிமிஷம் பாத்துட்டு போறதுக்கு என்ன? சரி, 12:30 வரேன்னு சொன்னாங்களா, 12:30 வர வேண்டியதானே? 1 மணிக்கு சொன்னாங்களா, 1 மணிக்கு வர வேண்டியதானே? கார்ல போயிட்டேங்கிறாங்க. கார்ல நாங்க பாக்குறோம், கார்ல உள்ள ஆளே இல்ல. சரி, போனவர் அப்படியே அவரு ஒருத்தர் பாக்குறாரு, உள்ள ஆள் இல்ல. சென்டர்ல உட்காந்துருக்காங்க. எப்படி சென்டர்ல உட்காருவாங்க? எல்லா கண்ணுக்குமே தெரியாம போயிட போது. அவர் வந்து எங்களை பாக்குறதுக்கு விருப்பம் இல்ல. 2026 அவரு பாக்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல. இதுதான் எங்க முடிவு.
ஏன் ஓட்டு போட மாட்டீங்களா?
ஓட்டு போட மாட்டேங்க. இதுவரையும் சரி டிஎம்கேக்கு போட்டதில்ல, ஏடிஎம்கேக்கு போட்டதில்ல, இனிமேல் டிவிகேக்கும் ஓட்டு போட போறது இல்ல. நோட்டா தான் போட்டிருக்கேன் இது வரையுமே. புரியுதுங்களா? ஓப்பனாவே சொல்றேன். சரி, ஓகே.
நீங்க ஒரு ஓட்டு போட்டு ஜெயிக்க அவசியமே இல்லை.
லட்சம் பேர் போடுறாங்க, நாங்க போடல.
இது மாதிரி எங்க அண்ணன் சும்மா
சரி, சரி.